பொள்ளாச்சி சம்பவம் அப்படிங்கிறது தமிழகம் முழுக்க எல்லாரும் மத்தியிலுமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பல்வேறு மாணவர்கள் இது குறித்து போராட்டத்தை இறங்கியிருக்காங்க. எல்லா மாணவிகளுக்கும் எல்லா பெண்களுக்கும் நீதி அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாரும் தங்களுடைய போராட்டத்தை இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குற்றவாளியினுடைய தாயார் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என் பையன் எந்த ஒரு தப்புமே செய்யலை, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனை வச்சு என் பையனை அடித்து துன்புறுத்தினதுனால தான் அவன் அந்த மாதிரி சொல்லியிருக்கான், நான் தப்பு பண்ணேன் அப்படின்ட்டு, மற்றபடி என் பையன் எந்த ஒரு தப்புமே செய்யலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள், போலீஸ், காவல்துறை அதிகாரி எல்லாரும் சேர்ந்து, நீங்கள் உங்கள் பையன் வந்து தப்பு செஞ்சிருக்கான், அந்த தப்பையும் நீங்கள் நியாயப்படுத்த பார்க்குறீங்களம்மா அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் அந்த வீடியோ பாருங்க.
வாழ்க்கையை வந்து அப்படி நல்லவனா இருந்திருந்தா அந்த வீடியோ முன்னாடியே வாங்கினான்னு உங்க பையனே சொல்லியிருக்கிறான். அந்த வீடியோ வந்து 100 பொண்ணுங்களோட வீடியோ வந்து வேற ஒரு பையனை அடிச்சு வாங்கணும்னு உங்க பையனே சொல்றான்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லும் போது உண்மையாகும். நாங்க ஒருத்தர் சொன்னா உண்மையாகாது.
அவ்வளவு இல்லைங்கக்கா, அவ்வளவு உண்மையா இருந்திருந்தா அவன் போய் நேரா கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி வெளியே பிரஸ்ல யார்ட்டையா கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த பிள்ளைகளை காப்பாத்திருக்கலாம்ல.
நீங்க தான் அடிச்சு என்னென்ன பண்ணுனீங்களோ எல்லாரும் சேர்ந்து ஒரு வாரம் அடிச்சு வச்சிருந்தீங்களே.
அவ்வளவு நல்லவனா இருந்திருந்தா
நான் போய் ஆஸ்பத்திரியில 10 நாள் வச்சிருந்தேன், காப்பாத்தி கொண்டு வந்தேன். அப்ப என்ன நடந்துச்சோ, என்ன
இப்ப கொஞ்சுவாங்களாமா?
யார் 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 யாரு யாரு?
நடந்துச்சோ, என்ன பண்ணுனீங்களோ குடும்பத்தோட விஷம் கொடுங்க, குடிச்சிடுறோம்.
உங்களுக்கு வந்து உங்க பையன் தான் முக்கியம். அப்ப அத்தனை பேர்த்தோட
பயம் முக்கியம் இல்லை,
இல்ல
வாழ்க்கை கெட்டதெல்லாம் முக்கியம்
எல்லாருமே
இல்ல இல்ல, 10 நாள் ஆஸ்பத்திரியில வச்சிருந்தீங்கல்லம்மா, எந்த ஆஸ்பத்திரியில வச்சிருந்தீங்க?
கோவை மெடிக்கல் வச்சிருந்தேன், சர்டிபிகேட் வச்சிருக்கிறேன், போங்க அங்கேயே போய் கேளுங்க. அப்ப அதெல்லாம் உங்களுக்கு கேஸா வரல. அவன் அடிச்சதுக்கு எந்த கேஸும் வரல.
இல்லம்மா. இந்த பேச்சு வந்து நீங்க தமிழ்நாட்டுல இங்க இருக்கிறதுனாலதான் நீங்க பேசுறீங்க. வெளியே வேற ஏதாவது மாநிலமா இருந்திருந்தா இந்நேரம் உங்க பையனுக்கு நடந்திருக்கிறது வேற ஏதாவது இருந்திருக்கும்.
இல்ல, நீங்க என்ன வேணாலும் கேஸ் வைங்க, அவன் மேல இன்னும் என்ன பழி போடுவீங்களோ போடுங்க.
வெளியே மாட்டியிருந்தான்னா வேற ஏதாவது நடந்திருக்கும் உங்க பையனுக்கு.
ஏன்னா உங்களுக்கு கூட்டம் இருக்குது, கட்சி இருக்குது, பணம் இருக்குது, நீங்க பழி போடுங்க.
இல்லைங்கம்மா, நாங்க கூட்டத்துக்காக பேசவில்லை. நான் வந்து ஒரு தனி மனுஷன், நான் வந்து ஒரு தனி மனுஷனா கேக்குறேன்.
அவன் அடிச்சறிஞ்சு அவன் செல்லுல என்ன ஏத்துனீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் படிக்கல, நான் படிக்கல.
இல்லைங்கம்மா, தேவையில்லாம
ஏம்மா சும்மா அழாதீங்க. என்ன முதல்ல முதல்ல
அழுகல, நீங்க வாங்க, நீங்க விஷத்தை
அழுகிறதுனால ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது.
தயவு செய்து அழாதீங்க.
கொடுங்க, கொடுங்க, அடிங்க. அதான் உங்களுக்கு.
அடிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு நாங்க வரவே இல்லைங்கம்மா.
அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க?
நாங்கெல்லாம் அடிக்கிறதுக்காக இங்க வர கிடையாது.
பயம் பண்ணல, நீங்க பாத்தீங்களா?
ஒன்னா ரெண்டு குழந்தையாமா, இன்னும் 400 பெண்கள்.
அது என் பயம் பண்ணலைங்க, என் பயம் பண்ணல.
உங்க பையன் பண்ணாம யாரு பண்ணாங்க? யாருமா பண்ணாங்க?
யார் பண்ணீங்க? எனக்கு எப்படி தெரியும்? 8 நாள் செல்ல வச்சிருக்கீங்க,
உங்க பையன் தான் சொல்லியிருக்காங்கல்ல, யார் பண்ணாங்க தெரியாதா?
தெரியாது என்னம்மா வளர்ப்பு, தான் பையன் எங்க போறான் எங்க வரான்னு தெரிஞ்சதா?
ஒரு தாய் பொண்ணை நல்லா வளர்த்துதான் வளர்க்குறாங்க.
ஒரு ஒரு 400 பிள்ளைங்க கை வைக்கிற வரைக்கும் உங்க வீட்டுக்கு
பணம் திமிரு இல்லையா? பண திமிரு, பண திமிரு, பண திமிரு,
ஒண்ணுமே தெரியாது.
கூட்டம் போட்டு
பண திமிரு, பண திமிரு.
ஏம்மா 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 ஏம்மா, இவ்வளவு இவ்வளவு
அம்மா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கலாமா? அம்மா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கலாமா?
சொல்றியா? இதே தானே உன் பையனுக்கு இருந்திருக்கும்.
ஆமா, நீங்க இல்லாதது போட்டு
பொண்ணு
23 பெண்கள்ங்கிறது ஒரு ஊரு, சரிங்களா?
நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் இப்படி பண்றீங்க.
நாங்க என்னமா பண்றோம் உங்களுக்கு?
யார் உங்க குடும்ப பேர் என்ன? உங்க குடும்பத்துக்கு என்ன இருக்குது? உங்க குடும்பத்துக்கு எங்களுக்கு என்ன இருக்குது?
உன் குடும்பத்துக்கு
உங்களுக்கு என்னமே இருக்குது?
உங்க அடிச்சு அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
பல பணம்.
உன் குடும்பத்துக்கு எனக்கு என்ன பிரச்சனை
உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு எதுக்கு வருது? எல்லாரும் சேர்ந்துதான் பண்ணணும்.
உன் பையன் கிட்டே பொள்ளாச்சியில.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.